சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா எப்படி எடுத்துப்பா? ஒருவேளை முடியாதுன்னு சொல்லிட்டானா இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பும் கெட்டு போயிருமே அப்படின்னு நினைச்சு பயப்படுறவங்களா நீங்க? உங்களுக்கு தைரியத்தை ஊட்டுறதுக்கான ஃபார்முலா என்கிட்ட இருக்கு. அந்த ஃபார்முலா தான் இந்த வீடியோ. டாப் ஹீரோஸ் அவங்க லவ்வை எவ்வளவு அழகா ப்ரப்போஸ் பண்ணிருக்காங்கிறத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Funbalai Tamil. First proposal Rajinikanth.
மயக்கம் என்ன காதல் வாழ்க.
பிடிக்கலையா பிடிக்கலையான்னு கேட்டே சோபனாவை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைப்பாரு சூப்பர் ஸ்டார். படம் தளபதி.
இந்த மாதிரி ஆள் அடித்தடி ஆள் பிடிக்கல. பின்ன
பிடிச்சிருக்கு.
ஆனா பிரேக்கப் ஆகும்போது நானா உன்கிட்ட வந்து I love you சொன்னேன்னு ஆதங்கப்படுவாரு.
நான் அவன் பின்னாடி சுத்துறேன், நான் அவனை பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், நான் அவன் தொல்லை சாஞ்சு அழுத போடி.
Proposal number 2 Kamal Haasan. காதல் மன்னன். இவரோட ப்ரப்போசல் ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி இருக்கும். படம் வேட்டையாடு விளையாடு.
அதுக்குள்ள என்ன love?
2 மினிட்ஸ்லயே சொல்லியிருப்பேன். ஆனா நீ தப்பா நினைக்க போறியேன்னு 2 மணி நேரம் பொறுத்துட்டு இருந்தேன்.
இதயம் முரளி love சொல்றதுக்குள்ள செத்தே போயிருவாரு. ஆனா இவரை பாருங்க, ஓகேனா ஓகே, இல்லைன்னா லாஸ், யாருக்கு உனக்குன்னு போயிட்டே இருப்பாரு.
என் கூட பேசுற எல்லாருமே இதைத்தான் சொல்றாங்க.
தேர்ட் ப்ரப்போசல் கடவுளே அஜித்தே. படம் வாலி. ஏகே என்ன போற வர பொண்ணுங்களை பார்த்து I love you I love யூன்னு சொல்ற லோஃபர்னு நினைச்சீங்களா? love பண்ற சிம்ரன்ட்ட டைரக்டா love சொல்லாம ட்ரிங் ட்ரிங்னு ஒரு கதையை விடுவாரு பாருங்க.
Tring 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 tring.
Hello.
Hi Vicky.
டேய் சிவா.
டேயா.
ஏகேவோட ட்ரிங் ட்ரிங் அவருக்கே திரும்பி வரும். அது strategy.
Tring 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 tring. Wake up, wake up.
நான்காவது ப்ரப்போசல் Dhanush. படம் ஆடுகளம்.
இவன
தனக்கு எந்த வகையிலையும் பொருத்தமில்லாத ஒரு பொண்ணுட்ட தான் எவ்வளவு உண்மையானவன்னு காட்டுறதுக்காக கையை அறுத்துப்பாரு. செம்ம சீன். ஆனா இதை யாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், வலிக்கும்ல.
படிப்பும் கிடையாது, அறிவும் கிடையாது. அதனால் உன் அளவுக்கு பிராடுத்தனமாகவும் யோசிக்க தெரியாது.
What do you do?
இந்த அளவுக்கு என் லவ்வும் நெசம்.
இந்த சீனை பார்க்கும்போது யாராவது உங்க கையை தடவி பார்த்திருக்கீங்களா? எப்போ நான் பார்த்திருக்கேன். Fifth proposal by Simbu. படம் விண்ணை தாண்டி வருவாயா. ஒரு சீன்ல சிம்பு த்ரிஷாட்ட இந்த உலகத்துல உள்ள எல்லாத்தையும் தங்கச்சியா ஏத்துக்கிறேன் உன்னை தவிரன்னு சொல்லுவாரு. ஜிவிஎம் யார் வாயில இருந்து எப்பேற்பட்ட வார்த்தைகளை வர வச்சிருக்காரு.
இந்த உலகத்துல இருக்க எல்லா பொண்ணுங்களையும் நான் தங்கச்சியா ஏத்துக்கிறேன் இனிமே உன்னை தவிர. ஏன்னா எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு. I mean love with you Jessie.
அந்த வார்த்தைகள் கொஞ்சம் நார்மல் தான், ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல் ஃபார் லேடிஸ். ஆறாவது ப்ரப்போசல் சூர்யா. படம் வாரணம் ஆயிரம்.
பெஸ்ட் ப்ரொபோசல்ஸ்னு எடுத்தா ஜிவிஎம்மோட வரிகள் தான் வரிசை கட்டி நிக்குது. ஹாய் மாலினின்னு ஆரம்பிக்கிற அந்த டயலாக், சூர்யாவோட voice.
Hi Malini, I am Krishnan. நான் இதை சொல்லி ஆகணும். And I'm in love with you.
இப்படி ஒரு பையலும் நம்மளை ப்ரப்போஸ் பண்ண மாட்டுக்கானேன்னு அப்ப நிறைய பொண்ணுங்க நினைச்சிருப்பாங்க. இப்ப கூட அந்த டயலாக் ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏழாவது ப்ரப்போசல் கார்த்தி, படம் மெட்ராஸ்.
நான் பறவையின் வானம்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஹிட் மேல ஹிட் கொடுத்து இண்டஸ்ட்ரியவே கலக்கிட்டு இருக்காங்க. மெட்ராஸ் படத்துல ஒரு சீன், கார்த்தியும் கேத்ரின் த்ரிசாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எரிஞ்சு விழுந்துக்குவாங்க. அப்புறம் மாறி மாறி ப்ரப்போஸ் பண்ணிப்பாங்க.
உனக்கு என்னதான் வேணும்?
என்ன, நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அப்ப வா, வந்து பைக்ல உட்காரு. அப்பதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
இந்த சீன்ல கண்டிப்பா உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்திருக்குமே. அப்படி இருந்தா உடனே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. எட்டாவது ப்ரப்போசல் கார்த்தியை பார்த்துட்டோம். இப்ப கார்த்திக், படம் மௌனராகம்.
அவர் பேர் என்ன?
சந்திரமௌலி.
Mister Chandramouli, mister Chandramouli, மிஸ்டர் சந்திரமௌலி.
என்ன பண்ற?
படம் ஃபுல்லா கார்த்திக் துரு துருன்னு வந்துட்டு இருப்பாரு. சாரி கேட்க வந்த ரேவதியை பார்த்து கண்ணடிச்சிருவாரு.
I'm sorry.
காலேஜ்ல வச்சு தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணுவாரு. ரேவதி ஒத்துக்க மாட்டாங்க.
ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது.
என்ன?
நீ ரொம்ப அழகா இருக்கன்னு, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
அப்புறம் என்ன, லைப்ரரி பஸ்ன்னு எல்லா இடத்துலயும் துரத்தி துரத்தி love பண்ணுவாரு. ஒன்பதாவது ப்ரப்போசல் பிரபுதேவா, படம் காதலன்.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு.
அவன் அவன் வசனத்தை பேசி தானே தன்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா பிரபுதேவா யாரு? டான்ஸ் மாஸ்டர். டான்ஸ் ஆடியே நக்மாட்ட தன்னோட காதலை புரிய வைப்பாரு. மனசுல இருக்கிறத வார்த்தையா தான் சொல்லணும்னு இல்ல, தன்னோட காதலியோட உருவத்துக்கு தன்னோட ரத்தத்தாலேயே பொட்டு வச்சு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாரு பிரபுதேவா.
நீ காக்கர்ல பொண்ணு கிளாக் பொண்ணு எனக்கு தெரியாது. மனசுல இருக்க உருவத்தை நேர்ல பார்த்ததும் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
Last but not least, one of the best love proposal in the Tamil industry by Madhavan, படம் அலைபாயுதே. ஏ, நீ ரொம்ப அழகா இருக்கன்னு நினைக்கல. இந்த டயலாக வச்சு ஒரு படமே வந்திருக்கு. இந்த டயலாக் எவ்வளவு ஹிட்டுன்னா இதை இமிடேட் பண்ணி விவேக் வச்ச காமெடியும் செம ஹிட்டு.
நான் உன்னை விரும்பல, உன் மேல ஆசைப்படல, நீ அழகா இருக்கன்னு நினைக்கல. ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கே.
இதுல உங்களுக்கு பிடிச்ச ப்ரப்போசல் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. விக்ரம் சத்யராஜ் டிஆர்னு இன்ட்ரெஸ்டிங்கான லவ் ப்ரப்போசல்ஸ் நீண்டுகிட்டே போகுது. பிடிச்சிருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. love proposal பார்ட் 2 உடனே ரெடி பண்ணிடுவோம்.